Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
இவங்க இப்போ திமுகவை பொறுத்தவரை கட்சி உள்ளே இருக்கிறவங்களே இவங்களை காட்டி கொடுக்குறாங்க. இப்போ உதயநிதியை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கனிமொழி. காரணம், ஸ்டாலினுக்கு அடுத்து நம்ம தான் வாரிசாக வரணுங்கிற ஒரு எண்ணம் திமுகவுக்கு கனிமொழிகிட்ட இருக்குது. ஆனால் ஸ்டாலின்ட்டு அவருக்கு அப்புறம் அவர் பையனை வாரிசாக கொண்டு வரணும்னு அவருக்கு எண்ணம் இருக்குது. அரசியலில் கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணுறார். அவர் பிடிஆர் சொன்னபடி ஒரு ரெண்டு வருஷத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டாங்கன்னு பிடிஆர் சொன்னான்னா உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா பிடிஆருக்கும் நல்ல மனுஷன், உண்மையை பேசுவார். அதனால் அவர் கட்சிக்குள்ளேயே இருக்கிறவர். அந்த முப்பதாயிரம் கோடிங்கிறது உண்மையாக இருக்கும். சபரீசனும் இவரும் சேர்ந்து ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி. அப்போ இவரோட பங்கு எவ்வளவு, உதயநிதியோட பங்கு? ஸோ மருமகனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் மகனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ரெஜியண்ட்டை தவிர அவருக்கு ஒரு வழி தெரியல. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, சம்பாதிக்கிற பணத்தை இப்போ லைக்கா வந்து மூடிட்டு போயிட்டாங்க. லைக்காவை திருப்பி கூப்பிட்டு நான் பணம் தரேன், எனக்கு குறைந்த வட்டி கொடுங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு லைக்காவை திருப்பி கூட்டிகிட்டு வந்தது உதயநிதி ஸ்டாலின். அதே மாதிரி உங்களுக்கு ஆகாஷ் பாஸ்கரையும் அவங்க சினிமாவுக்கு கூட்டிகிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுன்னு ஒரு ஐநூறு கோடியை கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதில் தான் அவர் இந்த சினிமா படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கார். ஆகாஷ் பாஸ்கர் கருணாநிதி குடும்பத்துக்கு சொந்தக்கார பெண்ணை தான், கருணாநிதி குடும்பத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. படம் எடுப்பாங்க, எடுக்க மாட்டாங்க. முன்னாடி படம் எடுத்து கையை சுட்டுக்கிட்டு குருவின்னு விஜய் வச்சு எடுத்தாங்க, சுத்தமாக ஓடல. மன்மத நம்புன்னு கமலஹாசன் வச்சு எடுத்தாங்க, சுத்தமாக ஓடல. அப்போ அவர் என்ன முடிவுக்கு வந்துட்டார் இவர், நம்ம உதயநிதி.
எலெக்ஷன் வர டைம்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு எப்படி அமைய போகுது?
இவங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. இவங்களுக்கு ஊழலுங்கிற முத்திரை இன்னைக்கு இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே சர்க்காரியா கமிஷன் ஊழல் முத்திரை குத்திட்டான். இவங்க ஆட்சிக்கு வர்றது நேர் வழியில் வரவே மாட்டாங்க. கள்ள ஓட்டு போடுவான், பணத்தை கொடுத்து வந்து இது பண்ணுவான். என்றைக்குமே மக்கள் விரும்பி இவங்களை ஓட்டு போட்டதுங்கிறது சுத்தமாக கிடையாது. கருணாநிதியை விரும்பியோ ஸ்டாலினை விரும்பியோ மக்கள் ஓட்டு போடுறது இல்லை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் வரதராஜன் அவர்கள் இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து திமுக மேலே பல அலிகேஷன்ஸ் கடைசியாக இருந்த ஒரு ஆறு மாசமா இருந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு திடீர்னு ஆகாஷ் அவரோட வீட்டில் இடி ரைடு வந்திருக்கு. அது தொடர்ந்து நிறைய அவங்க அவங்களோட சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையுமே ரைடு நடந்துட்டு இருக்கு. இதோட பின்னணி என்ன சார்?
இவங்க இப்போ திமுகவை பொறுத்தவரை கட்சி உள்ளே இருக்கிறவங்களே இவங்களை காட்டி கொடுக்குறாங்க. இப்போ உதயநிதியை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கனிமொழி.
கனிமொழி தான் அவங்கள டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உதயநிதியை. காரணம், ஸ்டாலினுக்கு அடுத்து நம்ம தான் வாரிசாக வரணுங்கிற ஒரு எண்ணம் திமுகவுக்கு கனிமொழிகிட்ட இருக்குது. ஆனால் ஸ்டாலின்ட்டு அவருக்கு அப்புறம் அவர் பையனை வாரிசாக கொண்டு வரணும்னு அவருக்கு எண்ணம் இருக்குது. ஆக உதயநிதியை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ, அவருக்கு எந்த அளவுக்கு ம பிரச்சனையில் சிக்க வைக்கணுமோ அதை கட்சிக்குள்ளே இருந்தே கனிமொழி போன்றவர்கள் பண்ணுறாங்க. டிஆர் பாலுவும் அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கார். டிஆர் பாலுவுக்கு அந்த டாஸ்மாக்கில் பிரச்சனை. அவரும் ஒரு சாராய கம்பெனி வச்சுருக்காரு. அந்த ஆர்டர் கொடுக்கும்போது இவங்க வித்தியாசம் காட்டுறாங்க. ஸ்டாலின் ரெண்டு மூணு கம்பெனி இருக்குது. அதில் இவர்களுக்கு வேண்டியவங்களுக்கு இப்போ ஒவ்வொருக்கு ஜெகத்ரட்சன் கம்பெனிக்கு அதிக ஆர்டர் கொடுக்குறாங்க. இவங்க பினாமியா கட்சிக்காரன் பேரை வச்சு ஒன்று வச்சுருக்காங்க, அதுக்கு அதிக ஆர்டர் கொடுக்குறாங்க. டிஆர் பாலுவுக்கு ஆர்டர் கம்மியாகுது. இதெல்லாம் டிஆர் பாலுவுக்கு கோபம் வருது. டாஸ்மாக் பிரச்சனையில் டிஎம்கே போட்டு கொடுத்ததே டிஆர் பாலு தாங்கிற ஒரு இது வந்து கோசிப், ஒரு வதந்தி திமுகலேயே உழவுது. அதே மாதிரி கனிமொழி வந்து காலை வாடுறதுக்கு, இவங்களை உதயநிதியை காலை வாடுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, பிரச்சனையில் மாட்டி விட்டணுமோ, அதுக்கு அவனுங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை, டெல்லியில் இருக்கக்கூடிய செல்வாக்கை வச்சு அதை காட்டி கொடுக்குறாங்க. அது மாதிரி நிறைய புகார்கள் வந்து இது இதுக்கு போகுது, இடிக்கு. புகார்களின் அடிப்படையில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லைன்னா ஆகாஷ் பாஸ்கரன்லாம் அவங்கவுங்க குறி வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இவங்க நினைக்கிற மாதிரி திமுகவை குறி வைக்கணும், உதயநிதியை குறி வைக்கணுங்கிறது அவங்களுக்கு வேலையும் இல்லை. இந்தியா பூரா உள்ளவங்களை அவங்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ புகார்கள் யார் மேலே வருதோ இது இது அதில் உண்மை இருக்கான்னு விசாரிக்கும் போது இப்போ ஆகாஷ் பாஸ்கர் மாற்றுறாரு. ஆகாஷ் பாஸ்கர் எப்படி மாற்றுறாருன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதி வந்து அரசியலில் கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவர் பிடிஆர் சொன்னபடி ஒரு ரெண்டு வருஷத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டாங்கன்னு பிடிஆர் சொன்னான்னா உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா பிடிஆர் நல்ல மனுஷன், உண்மையை பேசுவார். அதனால் அவர் கட்சிக்குள்ளேயே இருக்கிறவர். அந்த முப்பதாயிரம் கோடிங்கிறது உண்மையாக இருக்கும். சபரீசனும் இவரும் சேர்ந்து ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி. அப்போ இவரோட பங்கு எவ்வளவு, உதயநிதியோட பங்கு பதினையாயிரம் கோடி. இந்த பதினையாயிரம் கோடி ஊழல் சம்பாதிச்ச பணத்தை அவங்க எதிலேயாச்சும் முதலீடு பண்ணணும். அந்த காலம் மாதிரி இல்லை. அரசியல்வாதி பிளாக் மணியாக உள்ள அண்டர் கிரவுண்டில் பூட்டி வைப்பான். இப்போ திமுகவுடைய ஐடியாலஜியே வேறு. கொள்ளையடிக்கிற பணத்தை போய் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு பக்கம் மருமகனை வச்சுக்கிட்டு இதில் ஜி ஸ்கொயரில் நிலங்களை வாங்கி போடுறாங்க. மருமகனை வச்சுக்கிட்டு வானம்னு சொல்லி டெக்னா ராக்கெட் டெக்னாலஜிக்கு போடுறாங்க. ஸோ மருமகனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் மகனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ரெஜியண்ட்டை தவிர அவருக்கு ஒரு வழி தெரியல. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, சம்பாதிக்கிற பணத்தை இப்போ லைக்கா வந்து மூடிட்டு போயிட்டாங்க. லைக்காவை திருப்பி கூப்பிட்டு நான் பணம் தரேன், எனக்கு குறைந்த வட்டி கொடுங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு லைக்காவை திருப்பி கூட்டிகிட்டு வந்தது உதயநிதி ஸ்டாலின். அதே மாதிரி உங்களுக்கு ஆகாஷ் பாஸ்கரையும் அவங்க சினிமாவுக்கு கூட்டிகிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுன்னு ஒரு ஐநூறு கோடியை கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் தான் அவர் இந்த சினிமா படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கார். ஆகாஷ் பாஸ்கர் கருணாநிதி குடும்பத்துக்கு சொந்தக்கார பெண்ணை தான், கருணாநிதி குடும்பத்து பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஏமாற்ற மாட்டாருங்கிறதுல இந்த ஐநூறு கோடியும் ஆக இவர் தான் கொடுத்துருக்கணும் உதயநிதி. அப்படி அதனால தான் இவர் மேலே புகார்கள் திமுக காரங்கள்லேருந்தே பெரிய தலைகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது ரகசியமாக வச்சுக்குவாங்க இடி. அதன் அடிப்படையில் தான் இந்த ரைடெல்லாம் நடக்குதே ஒழிய அவங்களுக்கு ஆகாஷ் பாஸ்கர்னா யார், இவர் உதயநிதியோட இதாக இருக்காராங்கிற விஷயங்கள்லாம் வரக்கூடிய புகார்களின் அடிப்படையில் தான் விசாரிக்கிறாங்களே ஒழிய அவங்க குறி வச்சு இதே வேலையை சுற்றணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி எத்தனை மாநிலங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே அவங்க குறி வச்சு சுற்றணும்னு இல்லை. அதனால இதில் உண்மை இல்லாமல் இல்லை, உண்மை இருக்குது. இவர் என்னை பொறுத்தவரை இது டாஸ்மாக இது பண்ணி கொடுத்ததெல்லாம் டிஆர் பாலு சைட்லேருந்து அவங்க தான் காட்டி கொடுத்தாங்க. இந்த உதயநிதியை டார்கெட் வச்சு காட்டி கொடுக்குறதெல்லாம் கனிமொழி தான். உதயநிதியை இப்போவுமே ஒன்றும் இல்லாமல் பண்ணி இல்லை பேருக்கு எடுத்து விட்டுட்டோம்னா ஸ்டாலினுக்கு அப்புறம் தான் வாரிசாக வந்துடலாம் கட்சிக்கு. ஏன்னா கட்சி வந்து கருணாநிதி கட்சி தானே, ஸ்டாலின் கட்சி இல்லை. கருணாநிதிக்கு மகன்கிற அடிப்படையில் தான் ஸ்டாலின் வந்திருக்காரு. அப்போ கருணாநிதிக்கு மகள்ங்கிற அடிப்படையில் அடுத்த வாரிசாக தான் வரணும்னு அவங்க நினைப்பாங்கல்ல. அவங்களும் நல்லவங்க இல்லை, எல்லாம் திருடுற பணத்தெல்லாம் அவங்க கொண்டு போய் இதில் சிங்கப்பூரில் இது பண்ணிக்கிட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவன் அவங்க கணவர் வந்து சிங்கப்பூர் சிட்டிசன் ஆக்கிட்டாங்க, மகனையும் சிங்கப்பூர் சிட்டிசன் ஆக்கிட்டாங்க. இவங்க மட்டும் இந்தியன் சிட்டிசன்லேருந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இருந்துக்கிட்டு கொள்ளையடித்து அங்கே போய் சிங்கப்பூரில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்படி இந்த திராவிட குடும்பமே இப்போ முன்னாடி மாநில கட்சியாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஊழல் பணத்தை கொண்டு போகிறதுல இன்டர்நேஷ்னல் கட்சி இதாகிட்டாங்க, கட்சி ஆகிட்டாங்க. உலகம் முழுவதும் இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா அண்ணாமலை கொடுத்ததில் என்ன சொல்கிறாரு, ஜார்ஜ் பேங்க்னு சொல்லி சபரீசனுக்கு லண்டனில் பேங்க் இருக்குன்னு புகார் கொடுத்தாரு அண்ணாமலை. அப்போ இன்டர்நேஷ்னலாக போயிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் இது நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட் துபாயில் இருந்தது, அது கம்பெனி. அந்த கம்பெனியில் டைரக்டர் யார்? மொதல் உதயநிதி, இப்போ அதுக்கப்புறம் அன்பில் மகேஷ். அப்போ அதுவும் வெளிநாடுக்கு போயிடுச்சு. ஆக ஊழலை வந்து சர்வதேசமயமாக்கி விட்டார்கள் இந்த மாநில கட்சியாக இருந்து. இதுக்கு முன்னாடி கட்சி அமைச்சவன் எல்லாம் விவரம் தெரியாதவன், இவங்க அதை வந்து வெளிநாடுகளில் கம்பெனி ஆரம்பிக்கிறது, வெளிநாட்டு கம்பெனியை இங்கே முதலீடு பண்ண வைக்க போகிறோம்னு சொல்லி இவங்க குடும்ப கம்பெனியவே இங்கே கூட்டிகிட்டு வந்து அதில் தமிழ்நாடு இதில் முதலீடு பண்ண வைக்கிறது. அப்போ ஊழல் பணம் எப்படி மாறுது பாருங்க. ஜார்ஜ் இது உங்களுக்கு நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட் இவங்க கம்பெனி. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியோட தமிழ்நாடு அரசாங்கம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, ஊழலில் சம்பாதிச்சு இங்கே இருக்கிற பணம் அங்கே போய் வெளிநாடுகளில் கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனியை தமிழ்நாடு அரசாங்கத்தோடன் ஒப்பந்தம். இப்படி தான் அந்த காலத்தில் ஜெயலலிதா டான்சின்னு ஒரு நிலத்தை வந்து வாங்கிட்டாங்க, அரசாங்க நிலத்தை. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் வர போய் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தணும்னு சுற்றின கூட்டம் தான் எப்படி கொண்டு போகிறான் பாருங்க. தன்னுடைய பணத்தை கம்பெனி ஆரம்பித்து அரசாங்கத்தினுடைய இது வந்து பிஸ்னஸ் பண்ணுறான். இதெல்லாம் வித்தியாசமான ஒரு இது. அதனால் அவங்க சொன்னாங்க எழுபத்தாறில் சர்க்காரியா கமிஷன் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் பண்ணவங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் இவங்க விஞ்ஞானபூர்வமாக ஊழல் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி முதலீடு செஞ்சு இந்த அளவுக்கு பெருசாக பெருக்கிக்கிட்டு போகிறாங்க. நம்மெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும்.
உதயநிதி வந்து இப்போ இவ்வளோ படத்துல இன்வெஸ்ட் பண்றாருன்னு சொன்னோம் இல்லையா? ஆனா அந்த படம்லாம் பெரும்பாலும் ஓட மாட்டேங்குது.
அதை ஒயிட் ஆக்கிடுவாங்க அவங்க. பிளாக் மணி எல்லாம் பிளாக்கெல்லாம் ஒயிட் ஆக்கிடுவாங்க.
பிளாக்க ஒயிட் ஆக்குறது.
ஐநூறு கோடி முதலீடு பண்ணோம் அப்படிம்பாங்க. அதில் ந நஷ்டத்தை காமிப்பாங்க. ஸோ பிளாக்கு கருப்பு பணமெல்லாம் வெள்ளை பணமாக்கி அது மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு தான் வேற என்ன ரஜ இது சினிமா வந்து இன்றைக்கி வருஷத்துக்கு இரநூறு படம் வருது. வருஷத்தை முடித்து கணக்கு எடுத்திங்கன்னா பத்து படம் தான் லாபம் கொடுக்குது.
ஆமா,
ஆனால் இவங்க விவரமானவங்க. இவங்க படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா படம் எடுப்பாங்க, எடுக்க மாட்டாங்க. முன்னாடி படம் எடுத்து கையை சுட்டுக்கிட்டு இருக்கணும். குருவின்னு விஜய் வச்சு எடுத்தாங்க, சுத்தமாக ஓடல. மன்மத நம்புன்னு கமலஹாசன் வச்சு எடுத்தாங்க, சுத்தமாக ஓடல. அப்போ அவர் என்ன இப்போ முடிவுக்கு வந்துட்டார் இவர், நம்ம உதயநிதி, படம் எடுத்தால் நஷ்டமாகுது, படத்தை ரிலீஸ் மட்டும் பண்ணிக்கோன்னு இந்த ஊழல் பணத்தை வச்சு எல்லா தியேட்டர்களையும் பணத்தை கொடுத்து கையில் வச்சுக்கிட்டாங்க. எந்த படம் வந்தாலும் தியேட்டரில் ரிலீஸ் ஆகணும்ல, சரின்னு தியேட்டரில் படத்தை போட்டுடுறது. வசூல் வர்ற வசூலில் பதினஞ்சு பர்சன்ட் அவன் நஷ்டமானா அவன் த தயாரிப்பாளர் தலையில் துண்டு போட வேண்டியதுதான். இவங்களுக்கு ஓடுறதுல பதினஞ்சு பர்சன்ட், அப்போ நஷ்டங்கிறதே இல்லை, பதினஞ்சு பர்சன்ட் லாபம்.
அதனாலே ப்ரொடியூசர்
அதனால் என்ன ஆயிடுதுன்னா ப்ரொடியூசர்லேருந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்கு போயிட்டாங்க. அங்கே இருந்த அந்த விநியோகஸ்தர்களை பூரா அடித்து துரத்திட்டாங்க. நூற்றுக்கணக்கான பேர் இருந்தான் பாவம் இதை நம்பி எல்லாத்தையும் அடித்து துரத்திட்டு இவங்க ஒரு ஆள். ஆக சினிமா துறையே இவங்க கையில் வந்துருச்சு. ஊழல் பணத்தில் சினிமா துறை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் இப்போ உள்ளது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஈடி எவன் எவன் த ப பணம் சட்டவிரோத பண பரிமாற்றம் பேங்க்கில் வருதோ அவனை தான் போய் பிடிக்கிறான். பிடிபடுறவன் பூரா உதயநிதியாளாக இருக்கான். காரணம், ஊழல் செய்கிற பணத்தை பூரா அவர் அங்கே போய் முதலீடு செய்கிறதுனால. அப்படித்தானே ஒழிய உதயநிதியை ஈடி போய் டார்கெட் பண்ணுறாருன்னு அர்த்தம். பதினையாயிரம் கோடி போட்டாங்கன்னா சுற்றி எல்லா இடமும் உங்கள் பணமாக தானே இருக்கும். அப்போ சட்டவிரோத பணி பண்ணுற மாற்றவும் பூரா இவங்க தானே மாட்டுவாங்க. முன்னாடி பிஎம்எல்ஏ ஆக்டுன்னு வர்றதுக்கு முன்னாடி இவர்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கேட்கறதுக்கே ஆள் இல்லை. அப்போ பிஎம்எல்ஏ ஆக்டு தீவிரமாகலை. அதனால் இப்போ வந்தவொடனே இப்போ மாட்டிக்கிட்டாங்க. எல் எதை எடுத்தாலுமே அவர் வந்து பேங்க்கில் போச்சுன்னா மாட்டிக்குவாங்க. அந்த மணி ட்ரையல் இருக்குல்ல, வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா வெளிநாட்டு பேங்க்ல இருந்து எடுத்துருவாங்க.
எலெக்ஷன் வர டைம்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு எப்படி அமைய போகுது?
இவங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. இவங்களுக்கு ஊழலுங்கிற முத்திரை இன்னைக்கு இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே சர்க்காரியா கமிஷன் ஊழல் முத்திரை குத்திட்டான்.
அதுக்கப்புறமும் எத்தனையோ தடவை ஆட்சிக்கு வந்துட்டாங்கல்ல, கூட்டணி சேருவாங்க. இவங்க ஆட்சிக்கு வர்றதெல்லாம் உங்களுக்கு இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு புரியாது. இவங்க ஆட்சிக்கு வர்றது நேர் வழியில் வரவே மாட்டாங்க. கள்ள ஓட்டு போடுவான், பணத்தை கொடுத்து வந்து இது பண்ணுவான். மக்களுடைய பிரதிநிதின்னு உங்களை சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து குறுக்கு வழியில் தான் அவங்க ஆட்சியை பிடிப்பாங்க. என்றைக்குமே மக்கள் விரும்பி இவங்களை ஓட்டு போட்டதுங்கிறது சுத்தமாக கிடையாது. கருணாநிதியை விரும்பியோ ஸ்டாலினை விரும்பியோ மக்கள் ஓட்டு போடுறது இல்லை. இவங்க வந்து விலை கொடுத்து நாலாயிரம், இந்த இந்த போன எலெக்ஷனில் என்னாச்சு, நாலாயிரம் ரூபா விலை கொடுத்து வாங்கினாங்க. எம்பி எலெக்ஷனில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்கல்ல. நாங்கள் வந்து சட்டசபைக்கு நடக்கும்போது மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடல. நூற்றி இருபத்தாறு சீட்டு தானே டிஎம்கே ஜெயிச்சு, நூற்றி பதினெட்டு ஜெயிக்கணும். அப்போ பார்டரில் தான் ஜெயித்தாங்க. அது நாலாயிரம் ரூபா ஒவ்வொருத்தனுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா கோடி லட்சக்கணக்கான கோடி கையில் இருக்குது. எலெக்ஷன் வந்தால் பணத்தை எடுத்து விடுவாங்க. ஒரு ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுப்பாங்க. ஒரு வீட்டில் நாலு ஓட்டு இருந்தால் நாற்பதாயிரம் ரூபா. அவன் இப்போ வருங்காலத்தை பற்றி சிந்திக்க மாட்டான். இப்போ நாற்பதாயிரம் ரூபா வந்தால் நமக்கு செலவுக்காகும்னு கண்ணை மூடிட்டு ஓட்டை போட்டுருவான். அப்படித்தான் அவங்க வந்து ஆட்சிக்கு வர்றாங்க. இவங்களை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. அதனால் மக்கள் விருப்பங்கிறது மிரு மிஞ்சினதுக்கு வந்து கள்ள ஓட்டு தனியாக போடுவான், அது ஒன்று தனியாக இருக்குது. இதை வச்சுக்கிட்டு இவங்க இதெல்லாம் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிப்பாங்க. அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ டாஸ்மாக் ஊழல்ல செந்தில் பாலாஜி இன்னும் வழக்கில் தான் இருக்காரு. அந்த வழக்கு எப்படி போய் முடியும்?
அந்த வழக்கு என்ன, அதுவும் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தெல்லாம் பிடிச்சிருக்காங்க. அதுலேயே ஆயிரம் கோடி வருது. அமித்ஷா சொல்கிறாரு நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு கோடி ஒரு வருஷத்தில் இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க டாஸ்மாக்கில்னு பேசும்போது சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் சமீபத்தில் வந்து பேசும்போது இந்த கூட்டணி இதுக்காக வந்தபோது பேசும்போது சொல்லியிருக்காரு. அப்போ தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வருமானமே நாற்பதாயிரம் கோடி டாஸ்மாக் மூலமாக. ஆனால் இவங்க கொள்ளையடித்தது நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு கோடின்னு ஒரு இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சர் சொல்கிறாருன்னா, அப்போ கொள்ளையடிக்கிறது இப்போ இவங்க டாஸ்மாக் ஆயிரம் கோடி தானே சொல்லியிருக்கான் இடி. இன்னும் நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு கோடி ஊழலை ஈடி இன்னும் கண்டுபிடிக்கலைன்னு தான் அர்த்தம். அதனால் அது பெரிய லெவல். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுவை உற்பத்தி செய்கிறதும் இவங்க, மதுவை விற்பதும் இவங்க. கடன் க க மூவாயிரத்தி எண்ணூறு டாஸ்மாக் கடைகள் இருக்குன்னு கணக்கு காமிக்கிறாங்க. ஆனால் ஏழாயிரம் கடைக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்குன்னு சில சர்வே சொல்கிறாங்க. அப்போ மீதி இந்த நான் மூவாயிரத்தி எண்ணூறு போக மீதி நீங்கள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு கடையில் விற்கக்கூடிய டாஸ்மாக்கின் வருமானம் யாருக்கு போகுது? அரசாங்கத்துக்காக போகுது. அந்த மூவாயிரத்தி இரநூறு தான் பினாமி பேரில் இவங்க வச்சுக்கிறாங்க. மதுவை விற்கிறதும் இவங்க, பாரு பார் பூரா இவங்க தான் வச்சுக்கிறாங்க பினாமி பேரில். அதுக்கப்புறம் இந்த இது அதிகமான விலை உள்ள எலைட் பார் இருக்குல்ல, அது பூரா இவங்க பேரில் தான் அவன் போகுது.
இம்போர்ட்டர்ஸ் இம்போர்ட்டர்ஸ்
ஆக வரக்கூடிய வருமானத்தில் பெரும்பகுதி நாற்பதாயிரம் கோடி அரசாங்கத்துக்கு இருந்தால் இவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கோடி லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறது போயிட்டு. இது போக ஒரு கடைக்கு வந்து அறுபது அறுபதாயிரம் ரூபா எனக்கு மாதம் கொடுத்துருன்னு செந்தில் பாலாஜி இருக்கும்போது ஒரு டாஸ்மாக் கடைக்கு அறுபதாயிரம் ரூபா மாதம், நீ என்ன பண்ணாலும் விற்றுக்க. அவன் கள்ளச்சாராயத்தெல்லாம் கலந்து வைக்கிறான். நாடே கேடுங்கட்டு போகுது. மக்கள் சத்து சத்தான தரமுள்ள மதுவை குடி குடிக்கணும்னு நினைக்கல அவங்க.
எந்த சரக்கு வேணாலும் குடிச்சிட்டு போகிறான், நமக்கு ஒரு கடைக்கு அறுபதாயிரம். வேலை பார்க்குறவன் என்ன பண்ணுறான், கலப்படத்தை பண்ணி இந்த டாஸ்மாக் இதை விற்கிறான்னு திருமாவளவனே ம மேடையில் பேசுகிறார். கள்ளச்சாராயத்தை உள்ளே கலந்து நூறு பாட்டிலை இரநூறு பாட்டில் ஆக்குறாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அந்த வருமானம் எங்கே? ஒரு பாட்டிலுக்கு அப்புறம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் அதிகம் வாங்குறாங்களே, அந்த கணக்கு எங்கே? எங்கேயோ போய் நிற்கிது. ஆக ஆட்சி செய்ய வந்தவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய வருமானம் வருதுப்பா டாஸ்மாக்கில், நீ மண்ணுக்களாவது மண்ணாங்கட்டியாவது எவன் செத்தா நமக்கு என்னன்னு போயிட்டு இருக்குது. அதனால் ஆயிரம் கோடிங்கிறது ஒரு சாதாரண ஒரு பகுதி தான். இன்னும் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடியை ஈடி கண்டுபிடிக்கணும். அவருங்க இன்னும் கண்டுபிடிக்கலைங்கிறது தான் நம்முடைய கருத்து.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.